நாம் எப்போதும் இந்த மாதிரி முட்டைக்கு ஆம்லேட்லாம் போடுறதுக்கு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டு முட்டையை உடச்சி ஊற்றிருப்போங்க. தவறுதலாக பார்த்தீங்களா அந்த முட்டை ஓடு வந்து அது உள்ளே விழுந்துடும். அப்படி சின்ன துகள் முட்டை வந்து இப்படி விழுந்துருச்சுன்னா நமக்கு எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குங்க. அதுக்கு நான் இப்போ கொஞ்சமாக தண்ணியை த நம்ம கை விரலில் தண்ணியை டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து டக்குன்னு வந்துடுங்க. அது வந்து நான் இப்போ உங்களுக்கு தண்ணியை கையில் நினச்சிட்டுங்கிறதுக்காண்டி தாங்க இப்போ காமிச்சிருக்கேன். பாத்திரத்தில் தண்ணி வச்சு நம்ம ட விரலில் லைட்டாக தண்ணி வச்சுனாலே நம்ம டக்குன்னு வந்துடும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம வீட்டு சிங்கில் பார்த்தீங்களா அடிக்கடி சின்ன பசங்களாம் இருந்தாங்களாங்க சாப்பிட்டு எல்லாமே அப்படி அப்படியே உள்ளே போட்டு இந்த கருவேப்பிலை முத கொண்டு அப்படியே உள்ளே போய் அடைச்சி சிங்கே நம்மளுக்கு வந்து அடைப்பு ஏற்பட்டுருங்க. இந்த மாதிரிக்கு அடைப்பு ஏற்பட்டிருந்துன்னா நம்ம வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சே சூப்பராக நம்ம வீட்டில் இருக்க சிங்கை வந்து அடைப்பை வந்து நீக்கிடலாங்க. அதுக்கு நான் இப்போ ஒரு ஸ்பூன் தூள் உப்பு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த தூள் உப்பையை பரவாயில்ல அது மேலேயே அப்படியே போட்டு விட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்களாக்கி நான் இந்த மாதிரி சோடா மாவு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். சோடா மாவையும் ஒரு ஸ்பூன் அது உள்ளே அப்படியே போட்டு விட்டுக்கலாங்க. அதையும் பரவாயில்ல அது மேலே அப்படியே போட்டு விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் வினிகர் சேர்த்துக்கலாங்க. வினிகர் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாங்க. உள்ள அடைப்பெல்லாம் நிறைய இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வினிகர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நல்லா சேர்த்துக்கிடுங்கங்க. அப்போ தான் அந்த அடைப்பு எல்லாம் நம்மளுக்கு போயிருங்க. இப்போ பார்த்தீங்களா நல்லா சூடான தண்ணி தாங்க. நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக தண்ணி இருக்கணுங்க. இந்த மாதிரி தண்ணியை வந்து நம்ம சூடாக ஊற்றுறதுனால உள்ளே இருக்க அடைப்பு வந்து டக்குன்னு நம்மளுக்கு வந்து கீழே இறங்கிருங்க, அடைப்பு வந்து நீங்கிருங்க. இந்த மாதிரிக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம சூப்பராக நம்ம வீட்டு சிங்கில் இருக்க அடைப்பை நீக்கிடலாங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சில வீட்டில் குழந்தைங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிஸ்கட் சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் ரெண்டு பிஸ்கட் எடுப்பாங்க. அப்படியே பாக்கெட்டை ஃபுல்லாக பாருங்கள் பாதியில் அப்படியே போட்டுருவாங்கங்க. இப்படி போடுறதுனால பார்த்திங்கன்னா அந்த பிஸ்கட் பார்த்திங்கன்னா நமத்து போய் அப்படியே வேஸ்ட்டாக போயிருங்க. நம்மளும் அது அப்படியே பழுத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அது குப்பையில் தாங்க போடுவோம். அந்த மாதிரிக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னாக்கி நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குட்டி பசங்க இருக்குங்க வீட்டிலலாம் ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம இந்த மணிக்கு கு பிஸ்கட்டு எல்லாம் போடுற டப்பா வச்சுருந்தோம்னாக்கி அதுக்குள்ளேயா கொஞ்சமாக ஒயிட் சர்க்கரை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த சர்க்கரையை கொஞ்சமாக அது உள்ளே போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா பாக்கெட் உடச்சிட்டு அப்படியே இந்த பிஸ்கட்டை வந்து மேலேயே போட்டு விடுங்கங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது மேலேயும் கொஞ்சமாக நம்ம வந்து சர்க்கரையை போட்டு வச்சிட்டோம்னாக்கி நம்மளுக்கு வந்து பிஸ்கட் வந்து நமத்து போகாமல் இருக்குங்க. எப்போதுமே நம்ம வந்து குட்டி பசங்க இருக்குங்க வீட்டிலலாம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள், நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வேஸ்ட்டுன்னு தூக்கி நம்ம வந்து ரெண்டு பிஸ்கட் எடுப்பாங்க, அப்படியே கீழே போட்டுருவாங்க. இனிமேல் அந்த மாதிரிக்கு ஆகாமல் இருக்கணும்னாக்கி இந்த மாதிரிக்கு ஃபாலோ பண்ணி பாருங்கள். மழை காலத்துலேயும் சரி வெயில் காலத்துலேயும் சரிங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரிக்கு நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நம்ம பிஸ்கட் எதுவுமே நம்மளுக்கு வந்து நமத்து போகாமல் இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், நல்லா கரகரன்னு மொறு மொறுன்னு இருக்குங்க பிஸ்கட் வந்து. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நாம் இந்த மணி பொரிகடலாம் வாங்கிட்டு வந்திருந்தோம்னாக்கி நம்மளுக்கு வந்து பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருந்தாலுமே கொஞ்சம் அப்படியே அந்த மொறுமொறுப்பு வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாயிருங்க. நல்லா மொறுமொறுன்னு இருக்கணும் அப்படின்னாலும் சரிங்க. நல்லா இப்போ கொஞ்சம்லாம் கிளைமேட் கொஞ்சம் இதாக இருக்குங்க. அந்த மாதிரி டயத்துலலாம் பார்த்தீங்களாக்கி இந்த மாதிரி பொரிகடலையெல்லாம் நம்ம வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நான் இந்த மாதிரிக்கு பொரிகடலை தாங்க இப்போ நல்லா வறுத்து வச்சுருக்கேன். நல்லா அந்த சூடு வந்து நம்மளுக்கு நல்லா ஆறிடணுங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரிக்கு ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஒரு டப்பாவிலையோ நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கி நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சட்னிக்காக இருந்தாலும் சரி, நம்ம ஸ்நாக்ஸை சாப்பிடும்போதும் சரி, நம்மளுக்கு வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா கரகரன்ட்டு இருக்குங்க. இந்த மணிக்கு இந்த மணிக்கு நீங்களும் வாங்கி வச்சுருந்தீங்களாக்கி இப்படி வறுத்து லைட்டாக ஸ்டோ ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் நம்மளுக்கு பொருள் வந்து நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி குக்கரில் தாங்க நிறைய பேர் இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கோம். சமைக்கும் போது பார்த்தீங்களாக்கி நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி அதிகமாக வச்சிட்டாலோ அப்படி இல்லைனாக்கி மசாலா எதுவுமே நம்ம ஏதாவது போட்டுட்டு அதுக்கப்புறமா குக்கரை விசில் வந்து ஒரு விசில்லே பாருங்கள் நம்ம குக்கர் எல்லாமே நாஸ்தி ஆயிரும். கிச்சனே அப்படியே நம்மளுக்கு வந்து அந்த மசாலா எல்லாமே வெளியில் தெரித்து நம்மளுக்கு வந்து குக்கர் ஃபுல்லாகவே அப்படியே வீடு எங்குமே இதாயிருங்க. அந்த மசாலா தெரித்து குக்கர் எல்லாமே நம்ம வாஷ் பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குங்க. இந்த உள்ளுக்குள்ள அடைப்பு இருந்ததுனாக்கி அந்த மாதிரிக்கு ஏற்படுங்க. அந்த மாதிரி அடைப்புலாம் ஏற்படுனா நம்ம வீட்டிலேயே சரி பண்ணிடலாங்க. இதுக்குன்னு கடைக்கு கொண்டு போய் நம்ம காசெல்லாம் கரியாக்க வேண்டாங்க. ஊசி நூல் இருந்தாலே போதுங்க. இந்த குக்கர்லேயே அப்படி உள்ளே விட்டு வெளியில் எடுத்து பாருங்கள். நம்மளுக்கு அந்த ஹோல்ஸ் இருக்க இடத்துலையா அடைப்பு ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரிக்கு சரி பண்ணிடலாங்க. நம்மளுக்கு வந்து ஊசி நூல் வீட்டில் இருந்தாலே போதும், நம்ம குக்கரை நம்மளே சரி பண்ணிடலாங்க. இதுக்குன்னு கடைக்கெலாம் போயிட்டு நம்ம வந்து காசை எதுவுமே வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்மளே ஈஸியாக நம்ம வீட்டு பொருளை வந்து நம்மளே சரி பண்ணிடலாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும். சமைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் குக்கர் வந்து இந்த மாதிரிக்கு க மசாலா எல்லாம் வெளியில் வருது அப்படின்னாலே இந்த மாதிரிக்கு சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சமைக்க பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கங்க.